பவுடர்னு சொல்லிட்டு மைதா மாவு கொட்டி வச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்? அது கொட்டியிருக்கிற எல்லா இடமே மைதா மாவு தான் இருக்குது, ஆதாரம் இருக்குது. நீங்கள் போய் வேணா செக் பண்ணி இப்போ போய் செக் பண்ணி பார்க்கலாம் சார்.
ஆதாரம் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறோம்.
நீங்கள்
அது நான் செக் பண்ண முடியாதுங்க, அது அதிகாரி வச்சு தான் பண்ண முடியுங்க.
மைதா மாவு தான் சார் கொட்டி வச்சிருக்காங்க. நாங்கள் கையில் செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறோம்.
யார் நீங்கள்?
நான் ஆமாம், இப்போ நாங்கள் ரெண்டு மூணு ரிப்போர்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு தான் சார் சொல்கிறோம்.
சரி, பார்த்துறோம். போகலாம் போகலாம்.
மைதா மாவு தான் கொட்டி வச்சிருக்காங்க.
அது மாதிரி இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம். நீ நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்னேன்.
இப்போ நம்ம ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டென்ட் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டென்ட் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்ருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டென்ட் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டென்ட்டுக்கு இருக்குது.
அது கமிஷன் பல்.
பவுடர்னு சொல்லிட்டு மைதா மாவு கொட்டி வச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்? அது கொட்டியிருக்கிற எல்லா இடமே மைதா மாவு தான் இருக்குது, ஆதாரம் இருக்குது. நீங்கள் போய் வேணா செக் பண்ணி இப்போ போய் செக் பண்ணி பார்க்கலாம் சார்.
ஆதாரம் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறோம்.
நீங்கள்
அது நான் செக் பண்ண முடியாதுங்க, அது அதிகாரி வச்சு தான் பண்ண முடியுங்க.
மைதா மாவு தான் சார் கொட்டி வச்சிருக்காங்க. நாங்கள் கையில் செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறோம்.
யார் நீங்கள்?
நான் ஆமாம், இப்போ நாங்கள் ரெண்டு மூணு ரிப்போர்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு தான் சார் சொல்கிறோம்.
சரி, பார்த்துறோம். போகலாம் போகலாம்.
மைதா மாவு தான் கொட்டி வச்சிருக்காங்க.
அது மாதிரி இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம். நீ நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்னேன்.
இப்போ நம்ம ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டென்ட் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டென்ட் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்ருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டென்ட் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டென்ட்டுக்கு இருக்குது.
அது கமிஷன் பல்.
பவுடர்னு சொல்லிட்டு மைதா மாவு கொட்டி வச்சிருக்காங்க. இது எப்படி பார்க்குறீங்க சார்? அது கொட்டியிருக்கிற எல்லா இடமே மைதா மாவு தான் இருக்குது, ஆதாரம் இருக்குது. நீங்கள் போய் வேணா செக் பண்ணி இப்போ போய் செக் பண்ணி பார்க்கலாம் சார்.
ஆதாரம் கொடுத்தா நடவடிக்கை எடுக்கிறோம்.
நீங்கள்
அது நான் செக் பண்ண முடியாதுங்க, அது அதிகாரி வச்சு தான் பண்ண முடியுங்க.
மைதா மாவு தான் சார் கொட்டி வச்சிருக்காங்க. நாங்கள் கையில் செக் பண்ணி பார்த்துட்டு தான் சொல்கிறோம்.
யார் நீங்கள்?
நான் ஆமாம், இப்போ நாங்கள் ரெண்டு மூணு ரிப்போர்ட்டை செக் பண்ணி பார்த்துட்டு தான் சார் சொல்கிறோம்.
சரி, பார்த்துறோம். போகலாம் போகலாம்.
மைதா மாவு தான் கொட்டி வச்சிருக்காங்க.
அது மாதிரி இருந்தால் நடவடிக்கை எடுக்கலாம். நீ நீ தானே அன்றைக்கி இந்த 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 பவுட்ரு போட்டாங்கன்னு சொன்னேன்.
இப்போ நம்ம ஆமாங்க சார்.
ப்ளீச்சிங் பவுடர் ரேட்டு என்ன தெரியுமா?
தெரில சார்.
ப்ளீச்சிங் பவுடர் கிட்டத்தட்ட பதிமூணு ரூபா பத்து ரூபா.
சரிங்க சார்.
மைதா மாவு என்ன ரேட் தெரியுமா? நீ தானே கேள்வி கேட்ட.
ஆமாங்க சார்.
நாற்பது ரூபா.
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டென்ட் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
அதனால் எது
ப்ளீச்சிங் பவுடர் எவ்வளோ சார் டென்ட் விட்ருக்காங்க மாநகராட்சியில்?
எந்தெந்த ஊருக்கு எவ்வளோ எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு விட்ருக்குறாங்க.
பதினஞ்சு ரூபாய்க்கு ஏன் சார் ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு அப்புறம் டென்ட் விட்ருக்காங்க?
எங்கே அப்படிலாம் ஒன்றும் இல்லையே, அப்படிலாம் ஒன்றும் இல்லை.
ஐம்பத்தஞ்சு ரூபாய்க்கு தான் சார் டென்ட்டுக்கு இருக்குது.
அது கமிஷன் பல்.